சர்வதேச விசாரணை வேண்டும், வேண்டும், வேண்டும். ஆட்சேர்ப்பு எதற்கு? நாம் காணாமலாக்கப்பட்டு, வலிந்து காணாமலாக்கப்பட்டு எங்கே, எங்கே? உறவுகள் எங்கே? எங்கே? வெள்ளை வேன்களில் கடத்தி செல்லப்பட்ட எங்கே, எங்கே? எங்கே, எங்கே?
நான் திருமதி லீலாதேவி ஆனந்தராஜா, வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் பொதுச் செயலாளர். நாங்கள் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழிலே கிளிநொச்சியிலே தொடங்கிய இந்த போராட்டமானது இன்று ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதாவது நாளாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதுவரை காலமும் நாங்கள் சாதித்தவை, அடைந்த சோதனைகள் எவ்வளவோ, அதற்கு மத்தியிலும் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். தற்போது மாற்றம் என்ற பெயருடன் ஒரு புதிய அரசாங்கம் வந்தது. அதை மாற்றம் நடக்கும் என்று பலர் நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த நேரத்திலே எமது எமக்கு எதுவித தொடர்புமின்றி எம்மால் நிராகரிக்கப்பட்ட ஓஎம்பி நாங்கள் ஐந்து விடயங்களை கொடுத்து அவர்கள் அந்த ஐந்து விடயங்களுக்கும் பதிலளிக்காதது மட்டுமல்ல, அந்த ஐந்து விண்ணப்பங்களையும் தொலைத்து விட்டு முழுசி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே இந்த ஓஎம்பியை புதுப்பிக்க வேண்டும் என்ற உத்வேகத்துடன் அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருப்பதானது எங்களுக்கு மிகுந்த மனக்கவலையை ஏற்படுத்துகின்றது. ஏனென்றால் எம்மால் காலங்காலமாக இந்த ஓஎம்பி வேண்டாம் என்று எத்தனையோ தடவை சொல்லியிருக்கின்றோம், என்னென்ன பாதிப்பு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறோம். அப்படியான ஓஎம்பிக்கு இந்த அரசாங்கம் கூட எல்லோரும் சொல்கின்றார்கள், அவர்களும் போராட்டத்திலிருந்து வந்தவர்கள், அவர்களும் இழப்பை சந்தித்தவர்கள் என்று தேர்தல் விஞ்ஞாபனத்திலே எல்லாம் கூறப்பட்டிருக்கிறது. தாங்களும் இந்த இதுக்கு முடிவு காண்போம் என்று. ஆனால் இந்த எம்மால் நிராகரிக்கப்பட்ட ஓஎம்பிக்கு ஆட்சேர்ப்பு செய்வதில் இருந்தே எமக்கு சந்தேகம் தொட்டிருக்கின்றது. இந்த அரசாங்கமும் பழைய அரசாங்கங்கள் போல் தமது வாக்காளர்களை திருப்திப்படுத்துவதிலேயே குறியாக இருக்க போகிறார்கள் என்பது தெரிகின்றது. ஆனால் நாங்கள் சோரப்போவதில்லை. எங்களுக்கு சர்வதேச நீதி மட்டுமே எங்களுக்கு தேவை. நாங்கள் சர்வதேசத்தை நோக்கி போராடி கொண்டே இருப்போம்.
மங்களேஸ்வரி மகன் பேர் திருஞான சம்பந்தமூர்த்தி தவகுமார். அவர் என்னோட மாத்தளன் போய் மாத்தளனில் இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே போய் அவர் நானும் பிரிஞ்சு விட்டோம். அவர் திரும்ப என்னோட வந்து சேர்ந்து இளநி வாங்க போறேன்னு போய் இளநியை வாங்கி உரிக்க கொண்டு போனவர். உரிக்க கொண்டு போன இடத்தை மிதி வெடி காலில் பட்டு மகனே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு ஓட்டினேன். ஆக்கள் நான் தேடி பா திரிஞ்சன் பிள்ளைய காணையில்லை. அவ சொல்லி அம்மா தேடினா அம்மாவுக்கு சொல்லுங்கன்னு சொல்லி போட்டு ஆஸ்பத்திரிக்கு அம்மா அவன் சோற்றுக்கு உயிருக்கு ஒரு ஆபத்தும் இருக்காது, உடனே ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போ. அந்த மாதிரி இது வரைக்கும் எனக்கு வேற பிள்ளையும் இல்லை, புருஷனும் இல்லை, தனி மரமா இல்லை. இந்த பிள்ளைதான் எனக்கு ஆறுதல். எப்ப இந்த பிள்ளை என்னட்ட வந்து சேருமென்று இன்றைக்கு நான் வடி பார்த்து கொண்டு இருக்கிறேன். இந்த அரசாங்கம் சர்வதேசம் இப்படியான கண்ணுராவிகளை பார்த்து கொண்டு இருக்காம ஒரு நல்ல முடிவு செய்து இப்ப வந்த ஜனாதிபதி என்றாலும் எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு தர வேணும்.